ஒரு வீடியோ போடணும்னு நான் தவிக்கிறேன். ரெண்டு மூணு நாளாக என்னால் முடியல. நானும் பார்க்குறேன், என்னால் பார்த்துட்டு கடந்து போக முடியல. இந்த மியான்மர் தாய்லாந்தில் வந்து ஒருத்தவங்க குழந்தைய தூக்கிட்டு ஓடுறாங்க. அப்படியே ஒரு பில்டிங் உடையுது. அந்த உடஞ்சி அந்த புழுதி சாம்பல்ல ஓடிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வழி தெரியாமல் அப்படியே விழுறாங்க. ஒரு மனிதன் உயிரை வந்து எப்படி எப்படிலாம் எடுக்கிறாங்க. ஹைபிரிட் சாப்பாடு, தண்ணி, பொல்யூஷன், காற்று, என்னென்னமோ பண்ணி எடுக்கிறாங்க. இப்போ எல்லாரும் நூறு வயசு இல்லாமல் ஐம்பது அறுபது வயசுக்கு வந்துட்டோம். முப்பது வருஷம் நல்லா இருக்கும், முப்பது வருஷம் நோய் நொடியோடு இருக்கும். ஆனால் இந்த இயற்கை சீற்றம் வந்து இந்த குழந்தைங்க எல்லாம் என்ன செய்யும்? நம்மலாம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறோம். இதுல ரொம்ப பெருமையான விஷயம் என்னன்னா, இந்தியா தான் முதல் இடத்துல உதவி பண்ணிருக்கு. நம்ம இந்தியாவுக்கு கஷ்டத்துல வந்து யாரும் உதவி செய்யல. நம்ம இந்தியா கஷ்டத்துல இருக்கும்போது ஏதோ ஒரு நாடு தான் உதவி பண்ணிச்சு, வாயில இருக்கு வரமாட்டேங்குது. ஆனா இப்போ வந்து இந்த மியான்மர் தாய்லாந்துக்கு இந்தியா தான் முதல் இடத்துல இருந்து உதவி செஞ்சிருக்கு. இந்தியாவுக்கு கோடான கோடி நன்றி. ஒரு மசூதியில எல்லாம் வந்து மசூதியில அல்லாஹ் கும்பிடுறவங்க எல்லாம் ஏதோ தொழுகையில இருப்பாங்கல்ல, அப்படியே மசூதியே இடிஞ்சு உள்ள விழுந்துருச்சு. இந்த கடவுள் நம்பிக்கை எப்படி வைக்கிறதுனே எனக்கு தெரியல. வாழ்க்கை கொஞ்ச நாள் தான், சந்தோஷமா வாழுங்க.